நாளைக்கு ஒரு சின்ன சோதனை ஓட்டம் இருக்கும் போல இருக்குல்ல என்ன சார் சோதனை ஓட்டம் தமிழ்நாடு நாளைக்கா சோதனை ஓட்டம் எங்கெங்க எல்லா இடத்துலையும் நமக்கு எனக்கு வண்டி ஓ உங்களுக்கு வேண்டிய இடத்துல கம்மி பண்ணலாம் எப்படி கம்மி தெரியல ஓஹோ அது ப்ரொசீஜர் பண்றதுக்கு சரி சரிங்க சரி ஒரு சோதனை ஹோட்டலுக்கு மொழியில் இருக்கிற நானூற்று அறுபது ஆயிட்டிருக்கேன் நம்மானு ஆஃப் பண்ணி இருக்கார் அவருக்கு உங்கள் தரமுடியும் நம்பர்லாம் தெரியும் ஆ ம் யாரும் மூணு நம்ம ம் நம்பர் இருக்காண்ணே யாருக்கு நம்ம ஃப்ரெண்டுக்கு நூறு ஃப்ரெண்டுக்கு என் ஃப்ரெண்டுக்கா இல்லை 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 நம்ம நம்ம ஃப்ரெண்டுக்கு பெரம்பலூர் இருக்குது இந்த வேற நம்பர் இல்லையா சார் வேறு என்ன அந்த நம்பரு கிடைக்க மாட்டேங்குது ஆ ஆ சரி அப்போ நான் எங்கேயாச்சும் அலாட் பண்ணலான்னு அது வேறு ஒன்றும் ஏதோ தோணு சொல்கிறேன் எனக்குள்ளே சரி போனாரமாக சொல்லிட்டேன் பேட் வந்து சொல்லி கிடையாது சரி சரி ரெண்டு நாளைக்கு இப்போ ம் வேறும் ஒரு ஆறு ஆ

தெரியல எனக்கு அந்த நம்ம நம்பர் கிடைக்கல பாத்துக்கலாம் சரி எந்த நம்பர் சேர்த்துன்னா உண்டு பேசுகிறோம் சரி